Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட mayan senthil இருக்காரு. இன்னைக்கு நிகழ்ச்சியில மா இலையினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, மகாலட்சுமி வழிபாட்டுக்கு மா இலை எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத பத்தி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில ரொம்ப பயனுள்ள ஒரு தகவல் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக ஏதாவது ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா நம்ம மா இலை தோரணங்கள் வந்து வீட்டுல கட்டுவோம். இதனுடைய சிறப்பு என்ன, இது கட்டுறதுக்கான காரணம் என்ன சார்?
அதாவது மா இலை அப்படின்னாலும் பார்த்திங்கன்னா மகா இலை அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
மகா இலை அதாவது மாமர பலகையில் தான் உட்காந்து அந்த காலத்தில் மெடிடேஷன் பண்ணியிருக்காங்க. மா இலையில் தான் வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ தோரணங்கள் கட்டியிருக்காங்க. கும்பம்னு வச்சா பார்த்திங்கனாக்கா அது பார்த்திங்கன்னா கும்பம் தேங்காய் இருக்கும், ஸோ கலசம் இருக்கும், பார்த்திங்கன்னா மா இலை இருக்கும்.
ஆமா.
இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு டிஷ்ஷான்ட்ன மாதிரியே செயல்படும்.
ம்.
சயின்டிஃபிக்கலாக சொல்ல போனால் பார்த்திங்கன்னா அந்த காப்பர் சொம்பு வச்சுருப்பாங்க, தண்ணி வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் மா இலை பார்த்திங்கன்னா டிஷ்ஷான்ட்ன மாதிரி இருக்கும்.
ம். ம்.
மேலே பார்த்திங்கன்னா தேங்காய், இந்த மூணு ஓட்டை இருக்கும். அது எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் இழுக்கிற ஒரு டிஷ் மாதிரி.
ம்.
பாருங்கள், எவ்வளோ பெரிய சயின்டிஃபிக்கில் ஒரு கோயிலோட டோட்டல் அமைப்பு எந்த அளவுக்கு தாத்பரிகமாக இருக்குமோ அதே மாதிரி ஒரு கலசத்தில் அமைச்சிருவாங்க.
ம். ம். ம்.
அதில் பார்த்திங்கன்னா மெயின் பார்த்திங்கனாக்கா அந்த மா இலை தான் சுற்றி வச்சுருப்பாங்க.
ம்.
ஸோ மகா இலை அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா எல்லா சக்திகளையுமே பொருந்திருக்கும். அதுதான் அஷ்டலட்சுமின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ம்.
பண வரவுக்கான விஷயங்கள், வீட்டில் சுப நிகழ்வுக்கான விஷயங்கள் எல்லாமே அந்த இலைக்கு ஒரு சக்தி உண்டு.
ம்.
அதான் அதுவும் பார்த்திங்கன்னா மகா மூலிகைன்னே சொல்லலாம்.
ம்.
இன்றைக்கி மரம் செடி கொடி நம்ம எடுத்துகிட்டு போனாலும் மகா மூலிகையில் செலக்ட் பண்ணுறாங்க. வன்னி மரத்துக்கு ஒரு எஃபெக்ட்டு, அதேமாதிரி மா இலைக்கு ஒரு எஃபெக்ட்டு. அதான் மாம்பழைகளை தான் உட்காந்து அந்த காலத்தில் மெடிடேஷனே பண்ணியிருக்காங்க. அந்த மரத்துக்கு ஒரு ச சக்தி உண்டு. அது வளரும் பொழுதே அது என்னாக்கும் அந்த சக்தியை இழுத்து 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 வச்சுருந்துருக்கோம். அதை நம்ம அதுக்கப்புறம் பலகையாக மாறும் பொழுது நம்ம அதில் உட்காந்து மெடிடேட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா மூலாதாரம் இயக்கப்பட்டு சக்கரங்கள் பேலன்ஸ் ஆகும். ஸோ சொல்லக்கூடிய மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அது பார்த்திங்கன்னா சக்தியாகும், அடுத்தது சித்தியாகும். ஸோ ஆரம்பிக்கிறோம், அதை கமிட் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுற அந்த மூணு ப்ராசஸுமே அதில் நடக்கும்.
ம்.
அதனால தான் அந்த காலத்தில் பார்த்திங்கனாக்கா தோரணம் கட்டியிருப்பாங்க.
ம்.
ஸோ எல்லோரும் அழகு கட்டியிருப்பாங்க, இல்லாட்டினா டிவைன் அப்படி கிடையாது. நம்ம தலைவாசலில் கட்டும் பொழுது தலைவிதியை மாற்றக்கூடிய ஒரு சக்தி உண்டு.
ம். ம்.
நிறைய பேர் வராங்க பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்டர் மாதிரி அந்த மயில் தோகை அந்த காலத்தில் கட்டியிருப்பாங்க.
ம். ம். ம்.
அதேமாதிரி மாயிலை கட்டியிருப்பாங்க. மாயிலைக்கு தான் அதிக சக்தி உண்டு.
ம்.
நம்மளாம் இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு தான் கட்டுறோம், அதுவும் இப்போ பிளாஸ்டிக்காக மாறி போச்சு.
ஆமா.
ஸோ நம்ம மா இலை வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதும் டெய்லியுமே கட்டியிருக்கணும். எப்போ பார்த்துவாங்க பார்த்திங்கன்னா இன்றைக்கி கட்டுறாங்க அப்படின்னா ஒரு மூணு நாள் கழிச்சு காஞ்சிரும்.
ம்.
அதை எடுத்து நம்ம கால்படாத இடத்துல போட்டு திருப்பி கட்டணும்.
ம்.
ஸோ வாசலில் வந்து அந்த காலத்தில் வந்து நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க.
ம்.
ஸோ நல்லவங்களாவே இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட இருக்க பின்தொடர்ந்து வரக்கூடிய பேட் எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஸோ அதனால் இந்த காலகட்டத்தில் அதை வந்து நீ நல்லவனா கெட்டவனா அவங்க கரெக்டாக இருக்காங்களா, அந்த வைப் நல்லா இருக்கா, அவங்க எங்கேயாவது டச் பண்ணிட்டு வந்திருக்காங்களா, இதெல்லாம் நம்ம செக் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க அப்படி இருந்தாக்கா ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியாது, ஒரு நல்ல பழக்கம் வழக்கம் இருக்க முடியாது, இந்த சோசியல் ட்ராக்ல இருக்க முடியாது. நம்ம தனியாக இருந்தால் மட்டும்தான், இல்லைன்னா நம்ம அவ்வளோ ஆரஞ்சுக்கும் நேரம் இருக்காது. ஸோ அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா இந்த ஃபில்ட்ரேஷன் நம்ம கொடுத்துருக்காங்க. உள்ளே வரும்பொழுதே அப்படியே நெகட்டிவிட்டியை எடுத்து பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி தான் மா இலை தோரணம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மா இலை பார்த்திங்கனாக்கா மிகப்பெரிய மருந்தாகவும் பயன்பட்டுருக்கு. அந்த காலம் சிம்பிளாக ஒரு மா இலை பவுடரை யூஸ் பண்ணி பல வியாதிகளை க்யூர் பண்ணியிருக்காங்க.
குணப்படுத்தி.
அதே மாதிரி தான் அப்படியே வாஸ்து கோலங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய வைபை வந்து பக்காவாக கொண்டு வர்றது மா இலை. சில பேர் பார்த்திங்கன்னா தோரணமும் கட்டியிருப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பார்த்திங்கன்னா அங்கங்கே மூளை மூளை வந்து மா இலையை வச்சுருப்பாங்க.
ஆமா, ஆமா. வச்சிருப்பாங்க. ம்.
முக்கணியில் பார்த்திங்கன்னா மா வந்து அதில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது.
ம், ம்.
ஸோ நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு சாப்பிட்றோம் அப்படிலாம் கிடையாது, உடலுக்கு நல்லது. அந்த வைப்பு உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களை இயக்கக்கூடியது மா பலாவில் வந்து மா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுது.
ம்.
அதனால தான் மா என்றாலே பெரிய அரிய அரிதான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ மா இலை இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாகவே இருக்கணும். ஸோ அதனால் பிளாஸ்டிக்கில் கட்டுறதை தவிர்த்துட்டு நம்ம ஈஸியாக கிடைக்கிது தான் நிற்கலாம். நம்ம வந்து இப்போ கிராமங்களில் தான் கிடைக்கும், நகர்ப்புறங்களில் வந்து மா இலை கிடைக்கிறதில்ல அப்படின்லாம் கிடையாது. ஸோ டெய்லி கட்டலைனாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம வீடை ப்யூரிஃபிகேஷன் பண்ணணும். அதேமாதிரி அதீத சக்தியாக மாற்றணும். சொல்லக்கூடிய மந்திரங்கள், அதாவது வீட்டில் என்ன பண்ணுவாங்க, காயத்ரி மந்திரம் சொல்லுவாங்க, அதேமாதிரி ஓம் மந்திரம் சொல்லுவாங்க, மெடிடேஷன் இருக்கும், சாண்டிங் இருக்கும், அவ்வளோதுக்கும் ஒளி பெருக்கியாக இருக்கும் டோட்டலாக. அதாவது ஒரு விஷயத்தை ஒரு பத்து சதவீதம் இருக்குன்னா அதை நூறு சதவீதமாக அதை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த மா இலைக்கு உண்டு. அதனால தான் கும்பம் கலசத்தில் வந்து மா இலை வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசிய ஒரு பொருளாக வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ அது மகா இலை அப்படின்னு சொல்லி ஆசமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் மா இலைக்கு மிகப்பெரிய தனவரவுக்கான ஒரு சக்தி உண்டு. ஸோ மகாலட்சுமிக்கு பிடிச்சது மகா பார்த்தீங்களா, மகாலட்சுமிக்கு பிடிச்சது மா இலை.
மா இலை.
ஸோ அதனால் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த அவங்களுக்கு கொடுத்தாலே போதுமான விஷயம், அவங்க ரொம்ப திருப்தியாக இருப்பாங்க. ஒரு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு ஒரு கம்ஃபர்ட் இருக்கணும், வீட்டில் இருக்கக்கூடிய குலதெய்வத்துக்கு ஒரு கம்ஃபர்ட் இருக்கணும். ஸோ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கம்ஃபர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லைன்னா அங்கே நமக்கு பிடிக்காதவங்க யாரோ ஒருத்தவங்க இருந்தாலோ, இல்லை நமக்கு பிடிக்காத ஒரு சாப்பாடை கொடுத்தாலோ என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரத்துக்கு இருந்துட்டு ஹாய் சொல்லிட்டு கிளம்பிடுவோம்.
ம், ம்.
அதேமாரி வர மகாலட்சுமி ஹாய் சொல்லிட்டு கிளம்பிடக்கூடாது. நம்மக்கிட்டே இருந்து எல்லா வளங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம குலதெய்வங்களாக இருக்கட்டும், இஷ்ட தெய்வங்களாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து கம்ஃபர்ட் இருக்கணும். அந்த கம்ஃபர்ட்டை வந்து அந்த மா இலை கொடுத்து விடும்.
ம், ம்.
ஸோ அதனால தான் அது சக்தி. அதாவது மா இலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் விசிறியே செஞ்சு விசிறி இருக்காங்க. எப்படி மயில் தொகையில் விசிறுவாங்களோ அதேமாதிரி வேம்பு, அதேமாதிரி மா, அடுத்தது பார்த்திங்கன்னா மயில், இந்த மூணையுமே நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா வாரத்துக்கு ஒரு தடவை அந்த விசிறி மாதிரி செஞ்சு விசிறியோட நம்மளுடைய ஹெல்த்லையோ வீட்லேயோ விசிறி விட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி போயிடும்.
ம். ஆமா, ஆமா. ம், ம்.
ஸோ அதுக்கப்புறம் பாசிட்டிவிட்டி தானாக வந்துடும்.
ம்.
ஸோ அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு மா இலை தோரணம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதான் சொல்லுவாங்க, தோரணம் அழகாக இருந்தால் எந்த விதமான காரணமும் இல்லாமல் மகாலட்சுமி உள்ளே வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த இதனால் நான் வரல, இதனால் நான் வரல அப்படின்ற ஒரு விஷயமே இருக்காது.
ம். ம்.
ஆக செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம பார்த்திங்கன்னா வீட்டில் சாம்பிராணி அவசியம் போட்டாகணும்.
ம்.
அதேமாதிரி மா இலைக்கு அதை காமிச்சாலே போதும்.
ம்.
மா இலை கட்டியிருக்கோம், அதுக்கு எதுக்கு சார் சாம்பிராணி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாம்பிராணியோட விஷயமே பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் நெகட்டிவிட்டி இருக்கோ அதை உடச்சி வச்சிடும்.
ம்.
ஸோ எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேரோட நெகட்டிவிட்டி அப்சர்வ் பண்ணுது இல்லையா, அதை வந்து நம்ம டெமாலிஷ் பண்ணுறதுக்கு தான் சாம்பிராணியும் கூட.
ம். ம்.
இலை காஞ்ச பிறகு திருப்பி கட்டிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
ஸோ நமக்கு டெய்லி கட்ட முடியலனாலும் வாரம் ஒரு முறை, அட்லீஸ்ட் மாதம் ஒரு முறையாவது. ஸோ அது அப்படியே தொன்று தொட்டு இருந்த பழக்கம் தான். அப்படியே அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு கட்ட ஆரம்பித்தாங்க. இப்போ ஃபங்க்ஷனுக்கு ஃபேன்சி ஆகி போச்சு. போய் வாங்குறதுக்கு வந்து வாங்க முடியாமல் இப்போ பிளாஸ்டிக் ஆகிடுச்சு.
ஆமா. பிளாஸ்டிக்ல.
ஸோ அது அழகாக இருக்கிற ஒழிஞ்சி நம்மளுடைய பண்பட்டு இருந்த பழங்காலத்தோடைய எதுக்காக கட்டினாங்க மா இலை.
ம். ம்.
இன்றைக்கி ரெண்டு வாழை மரம் வச்சுருந்தாங்க. வாழை மரமே பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பல்லாண்டு வாழ வைக்கும் வாழை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ம். ம்.
அதுலேயும் அந்த சக்தி உண்டு.
ம்.
ஒரு ஃபங்க்ஷனில் ஆயிரம் பேர் வருவாங்க. ஆயிரம் பேருடைய நல்ல எண்ணமும் நல்லா இருக்கும், ஓகே. அதே எண்ணம் தவறாக இருந்தால் அதை அத்தனையுமே வாங்கி அதை பாசிட்டிவாக மாற்றி அதை அவங்க டைவர்ஷன் கொடுத்து அவ்வளோ அழகான கொடுக்க விஷயம் வாழை.
ம். ம்.
அதனால் அது வாழ வச்சுக்கிட்டே இருக்கும். அது என்றைக்குமே ஒரு மைனஸ்குள்ளே வரவே வராது. அதே மாதிரி தான் மா இலை தோரணம்.
ம். ம்.
எல்லாத்தையும் தாண்டி மா இலை மகா இலை மகா அம்சம் மகாலட்சுமியை அழகாக கொண்டு வந்து கொடுத்துரும் வீட்டில்.
ம்.
ஸோ கடன் பார்த்திங்கன்னா இருக்காது, ரொட்டேஷன் இருக்கும். அதேமாதிரி வீட்டில் மகிழ்ச்சி இருக்கும்.
ம்.
எப்போ பார்த்தாலும் சண்டை இருக்கிற வீட்டில் பாருங்கள், மாயிலை அதிகமாக யூஸ் பண்ணிங்கன்னா காணாமல் போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்குவாங்க.
ம். ம்.
ஏன்னா அங்கே வீட்டில் இருக்கக்கூடிய வைப்பு வந்து பார்த்திங்கன்னா பிளாக்ல இருக்காது, அது வயலட்டில் கொண்டு வந்து கொடுத்துரும்.
ம்.
ஸோ வயலட் என்றைக்குமே பார்த்திங்கன்னா சாந்தம், ஸ்வரூபம், அதீத சக்தி, காரிய சித்தி அப்படி கொண்டு வந்து நிறுத்தும் வீடு.
ம். ம்.
ஸோ அப்போ வீடு புதுசாகவே இருக்கணும் அப்படின்னாக்கா மீன்ஸ் எனர்ஜியில் இருந்துக்கிட்டே இருக்கணும்னாக்கா மாயிலேயே மேக்ஸிமம் எங்கெங்கெல்லாம் வைக்க முடியுமோ வைக்கலாம்.
ம்.
அதேமாரி அதாவது இன்றைக்கி நிறைய ஃபேன்சி வந்துருச்சு, அந்த பூவெல்லாம் இருக்கட்டும், அதோட மாயிலையும் சேர்ந்து இருக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்.
வாசலில் ரொம்ப செலவு கிடையாது. வாசலில் நம்ம டெய்லியே வந்து மாயிலை கட்டியிருக்கணும். முடியலைன்னா வாரத்துக்கு ஒரு தடவை கட்டிங்கனாலே போதும். பிளாஸ்டிக் வேண்டாம். பிளாஸ்டிக்கே அழகாக இருக்கணும்னு நினச்சா பிளாஸ்டிக்கோடு சேர்த்து ஒரிஜினலும் இருக்கட்டும்.
ம்.
ஆக அழகுக்கு அழகு சேர்க்கும், அதேமாரி வீட்டையும் அழகாக்கும் ஒரு அற்புதமானது தான் மாயிலை தோரணம்.
நிச்சயமா ஒரு சாதாரண மா இலை தான், அதற்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு அப்படின்றத சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப இந்த மா இலை நம்ம கோர்த்து கட்டி போடுறோம் அப்படின்னா அதுல எத்தனை கவுண்ட் வைக்கணும், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா சார்?
அது கவுண்ட் இது முக்கியம் இல்லை. பட் ஆனால் இருபத்தி ஏழு ஒம்பது, அதாவது நிறைய சில பேர் கிடைக்காது.
ம். ம்.
எனக்கு கொஞ்சம் தான் கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒம்பது கட்டலாம், இல்லைன்னா இருபத்தி ஏழு க கவுண்ட்டில் பண்ணலாம்.
ம். ஓகே, வீட்டுல மரம் இருக்கிறவங்க தாராளமா நிறைய வச்சு கட்டலாம்.
கண்டிப்பாக. அதாவது மரம் இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட அவங்க இந்த எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் வீட்டில் மாமரம், பலாமரம், மாதுளை மரம் இப்படி எல்லா மரம் வைக்கிறதுக்கு காரணம் கனிகளை கொடுத்தாலும் அது எனர்ஜியான ஒரு விஷயந்தான் அந்த மரங்கள் எல்லாம்.
ம். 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 ஓகே, அப்போ மாமரம் வீட்டுல இருந்தாலும் இந்த மாதிரி செல்வ நிலை உயருமா சார்?
கண்டிப்பாக உயரும். நிறைய பேர் கேட்கலாம், எங்கள் வீட்டில் மரம் இருக்குது, எனக்கு ஏன் வந்து சில கஷ்டங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இந்த மரம் இருக்கிற வீட்டில் கஷ்டத்தை தான் பார்ப்பீங்க, மகா கஷ்டத்தை பார்க்கல இல்லை.
ம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அது ஃபில்ட்ரேஷன் பண்ணி தான் கொடுத்துருக்கும். அது சில பேர் கேட்கலாம், எங்கள் வீட்டில் மரம்லாம் இருக்குது, ஆனாலும் எனக்கு வந்து இன்னும் அந்த நிலை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த மரத்தை மரமாக தான் பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்கிட்ட நம்ம மரத்தோட பேச ஆரம்பிக்கணும், அதையும் கேட்கும். ஸோ மாமரத்துக்கிட்ட நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து பேச பழகலாம்.
ம்.
இல்லைன்னா பக்கத்துலேயே நின்று ஒரு கஷ்டகாலமாக இருக்குது, அதை ஏதாவது தீர்த்து வை அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது எனர்ஜியை வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அது மாதிரி வீட்டில் இருக்கவங்களுக்கு பெரிய கஷ்டம் இருந்திருக்கும், அதை குறைச்சி கொஞ்சமாவது பேலன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சக்தி தான். தெரியாத வரைக்கும் அது பெருசு இல்லை, தெரிஞ்ச பிறகு அது நல்லாவே அதை ஃபீல் பண்ணலாம்.
ஓகே. இப்போ தோரணங்கள் பத்தி நம்ம பேசும்போது, இப்போ நிறைய பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து வீட்ல வாங்கி வைக்கிறாங்க. ஆன்லைன்ல அழகழகா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம மாற்று பொருளா உபயோகிக்கலாமா? அது சரிதானா? இல்ல அது பண்ணக்கூடாதா சார்?
அதான் கிடைக்காத பட்சத்தில் அவங்க வந்து அந்த அதே மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பிளாஸ்டிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகு இருக்கும்.
ம். ம்.
அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சைக்காலஜிக்கலாக பார்த்தீங்கன்னாக்கா மாயிலே கிடைக்கல, அதுக்கு வந்து பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைக்கிற மாதிரி தான்.
ம்.
அந்த எனர்ஜி இல்லைனாலும் இந்த மனக்குளியல்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி அந்த ஃபிஃப்டி பர்சன்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் பர்சன்ட் அதோடைய எனர்ஜி இருக்க தான் செய்யும்.
ம். ம். ம்.
ஏன்னா அது அதுவாக நினச்சி தான், எதுவாகிறாயோ அதுவாகிற மாதிரி தான்.
ம். ம்.
அது இல்லாத பட்சத்தில் கட்டலாம், இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து மாயிலேயே கட்டலாம்.
ம். ம்.
அந்த பிளாஸ்டிக் அழகாகவும் இருக்கட்டும், நேச்சுரலும் இருக்கட்டும் அப்படிங்கிறத நான் சொல்ல வந்தேன்.
அது கூட சேர்த்து. ஆமா, ஆமா, ஆமா. ஓகே. இன்னைக்கு நிகழ்ச்சியில மாயிலை தோரணம் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத பத்தி எங்க நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.